இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை கோரி நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் உறவுகள் அத்தனை பேருக்கும் சீமான் தம்பியின் வாழ்த்துக்களும் வணக்கமும். நாம் தமிழர் கட்சி இஸ்லாமிய சிறைவாசிகளுக்காக எதற்காக மேடை போட வேண்டும், எதற்காக பேச வேண்டும்? நாம் தமிழர் கட்சியின் தலைமை இஸ்லாம் என்ற மார்க்கத்தை ஏற்ற தலைமை இல்லையே. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஜும்மா மேடைகளில் திமுகவுக்கு வாக்கு சேகரிக்கக்கூடிய தலைமை இல்லையே. ஆனாலும் சீமான் ஏன் இஸ்லாமிய சிறைவாசியின் விடுதலை கோருகிறார் என்றால், சிறைவாசிகளின் மொழியும் சீமானின் மொழியும் ஒரு மொழிதான் என்றுதான். உங்களுக்கு ஒன்றை நினைவூட்ட கடமைப்படுத்துகிறேன். இதுவரை இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை என்பது இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய ஜமாத்துகள், இஸ்லாமிய சமுதாய தலைவரால் மட்டுமே அரங்கத்திற்குள் அடைபட்ட அரங்கத்திற்குள் பேசிக் கொண்டிருந்த ஒன்றை பொது சமூகத்தில் இஸ்லாமிய சிறைவாசி விடுதலை தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை என்று பொது சமூகத்தில், பொது இடத்தில், பொது மேடையில் முழங்கிய ஒருவன் என்றால் அது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. தொடர்ச்சியாக நீங்கள் நன்றாக உற்று நோக்குங்கள். திமுகவின் ஆட்சி காலத்தில் தான் இஸ்லாமிய மக்கள் கொடும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். இன்று நாடு முழுக்கும் இஸ்லாமியர்கள் சந்திக்கக்கூடிய எல்லா சிக்கல்களுக்குமான ஆணிவேர் திமுக. இந்த நாடு முழுக்கும் எல்லா தரப்பு மக்களும் சந்திக்கக்கூடிய எல்லா சிக்கல்களுக்கும், பொருளாதார சிக்கல்களுக்கும் காரணம் திமுக. பதிமூணு நாட்களில் ஜெயலலிதா பிஜேபியின் ஆட்சியை கலற்றிவிட்டு இறங்கிவிட்டார். தன்னிடமுள்ள பனிரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்து ஆறு மத்திய அமைச்சர் பதவி வாங்கிக் கொண்டு ஐந்தாண்டு காலம் பிஜேபியை இந்திய நிலப்பரப்பில் ஆளவிட்டது திமுக தான். இன்று அவர்கள் சிறையில் இருக்கிறார்கள். பொய் வழக்கு போட்டு ஸ்டாலின் அவர்களை உங்கள் அப்பா காலத்தில் பொய் வழக்கில் உள்ளே சென்றார்கள். உங்கள் காலத்தில் நீங்கள் கள்ள மௌனம் செய்தீர்கள். உங்கள் பிள்ளை காலம் வந்துவிட்டது, உங்கள் பிள்ளையின் பிள்ளை காலம் வந்துவிட்டது. ஆனாலும் அந்த சிறைவாசிகளுக்கு ஒரு விமோசனம் இல்லை. சென்ற தேர்தலில் அண்ணன் சீமான் தொடர்ச்சியாக சிறைவாசிகள் விடுதலை எடுத்தார். கோயம்புத்தூரில் எடுத்தார், நாகப்பட்டினத்தில் எடுத்தார், வேலூரில் எடுத்தார். தொடர்ச்சியாக எடுக்கும் பொழுது அந்த சிறைவாசி குடும்பத்திற்கு அழுத்தம் வந்தது. நீங்கள் ஏன் சீமான் பின்னாடி செல்கிறீர்கள்? நீங்கள் ஏன் சீமான் பக்கத்தில் நிற்கிறீர்கள்? நீங்கள் சீமான் நாம் தமிழர் சென்றால் இந்த சிறைவாசி விடுதலை தாமதப்படுத்தப்படும். அமைப்பு நிர்வாகிகள், சமுதாய தலைவர்கள், அரசியல் வியாபாரிகள் அந்த சிறைவாசி குடும்பத்திலே பேசியிருக்க கூடும், பேசியிருக்க கூடும், வந்திருப்பார்கள் அவர்கள். இந்த அழுத்தத்துக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த திமுக இரண்டு வாக்குறுதிகள் கொடுக்கிறது எதிர்கட்சியா இருக்கும் பொழுது என்ன அப்பாவி சிறைவாசிகள் நாங்கள் விடுதலை செய்வோம். மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு ஐந்து விழுக்காடாக மாற்றுவோம். ஐந்து விழுக்காடு நீ மாத்த வேணாத்தா, மூணு புள்ளி அஞ்சு இன்னும் தரல, பாயிண்ட் நைன் ஃபைவ்ல தான் இருக்கு, ஒரு விழுக்காடு கூட இல்லை. வெள்ளை அறிக்கை தர சொல்ல அவனை. இந்த அழுத்தத்துக்கு பிறகு என்ன பண்ணுது திமுக ஆட்சி கட்டலுக்கு வந்த பிறகு முதலமைச்சர் அவர்கள் ஆதிநாதன் குழு, சிறைவாசிகள் குழு என்ற ஒரு குழுவை போட்டார். அன்பான உறவுகளே, அந்த குழு இன்றிலிருந்து நாலரை வருடம் ஆகிவிட்டது. அந்த குழுக்கான ஆறு நபர்கள் வழிகாட்டு குழு, அந்த நபர்களை தேர்ந்தெடுக்காத ஒரு குழு ஆதிநாதன் குழு. யார் கேட்பார்? முஸ்லிம்க்கு தலைவர் பெருமக்கள் ஊர் ஊருக்கா ஜமாத்துகளை, முல்லாக்களை, இஸ்லாமிய பெருமக்களை, தலைவர் பெருமக்களை, உலமாக்கள் பெருமக்களை கூட்டி கூட்டி இந்த வாக்குகள் எல்லாம் திமுகவுக்கு திமுகவுக்கு என்று கேட்டுக்கொண்டு இருக்கிறாரே. ஒரே ஒரு முறை ரெண்டு சீட்டு வேணாம், சிறைவாசிகள் விடுதலை வேணாம், ஒரு மானமுள்ள தமிழனா அந்த நிலத்துல ஒரு முறை இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் நீங்கள் வாழ்ந்து பாருங்க, எவ்வளவு கஷ்டம் பாரு. இன்னைக்கு இந்த அடுத்த மாசம் இந்த இந்த இன்னும் ரெண்டு வாரத்துல நோன்பு வர போகுது. இருபத்தாறு பெருனா, இருபத்தாறு ஹஜ்ஜி பெருனா, இருபத்தி இருபத்தாறு ஆண்டுகள் ஹஜ்ஜி பெருனா, இருபத்தாறு ஆண்டுகள் நோன்பு பெருனா கொண்டாடவில்லை. சிறை கொட்டடிகளை இருக்கிறார்கள். யார் அவர்களுக்கு விடுதலை வாங்கி தருவார்? இந்த திமுகவா? அதன் ஆதரவு கட்சிகளா? கூட்டணி கட்சிகளா? இல்லை. இவர்கள் ஒருபோதும் உங்களுக்கானவர்கள் இல்லை. உங்கள் வாக்கை மட்டும் வாங்கி கொண்டு உங்கள் வாழ்க்கையை நாசப்படுத்த வந்தவர்கள். சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு இருக்கு. மாநில அரசு சிறைவாசிகளை விடுதலை செய்யக்கூடிய அதிகாரம் மாநில அரசுல இருக்கு. மாநில அரசு இருக்கு. நெஞ்சில மாஞ்சார்தா கூட சொல்றா, சீமான் முதலமைச்சர் இருந்தா அடுத்த நாள் சிறைவாசிகள் வெளியே வருவாண்டா. சத்தியம் என்று சொல்றேன், அல்லாஹ்வின் சத்தியம்டா இது. என் தலைவன் பிரபாகரன் மீது சத்தியம்டா இது. சீமான் அடுத்த நாளை வெளியே விடுவான்டா. மாநில அரசின் அதிகாரம்.